கரப்பான் பூச்சியை ஓட ஓட விரட்ட இனி டெட்டாயில் போதும், கண்ணுல ஒண்ணு படாது. கரப்பான் பூச்சி வீட்டில் சுற்றி திரிவதை பார்த்தாலே நமக்கு அருவருப்பாக இருக்கும். அதை கொல்லவும் செய்யாமல் வீடும் சுத்தமாக இருக்க சூப்பர் டிப்ஸ் ஒன்று இருக்கு. அதுதான் இந்த வீட்டு சிகிச்சை. சமையல் அறையிலேயே அடிக்கடி பயன்படுத்துற டெட்டாயிலையும் சூடம், சிட்ரிக் ஆசிட் அல்லது எலுமிச்சை சாரம் இந்த இரண்டையும் சேர்த்தா போதும். இந்த கலவை கரப்பான் பூச்சியை மட்டும் இல்ல, கொசு, எறும்பு, சிலந்தி எல்லாவற்றையுமே துரத்திவிடும். முதல்ல ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அரை கப் டெட்டாயில் ஊற்றுங்க. அதுக்குள் அரை கப் சூடம் சேர்க்கவும். பிறகு ஒரு கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக குலுக்கி மெல்லிய லிக்விட் மாதிரி தயாரிக்கவும். இதுதான் நம்ம இயற்கை இன்செக்ட் ரிப்ளமெண்ட். இதை வீட்டு மூலைகளில், சமையலறை, கழிவுநீர் குழாய்கள் அருகே, குப்பை வைக்கும் இடம், கழிப்பறை மூலைகள், இந்த இடங்களிலெல்லாம் தினசரி ஸ்ப்ரே பண்ணுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே கரப்பான் பூச்சி கண்ணுக்கே தெரியாது. டெட்டாயிலில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் பூச்சிகளின் நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. அதே சமயம் சூடத்தில் இருக்கும் சிட்ரிக் ஆசிட் வாசனை பூச்சிகளுக்கு சகிக்க முடியாத துர்நாற்றம் போல இருக்கும். அதனாலதான் அவை உடனே ஓடி போயிரும். முக்கியமா இது ரசாயனம் இல்லாத வீட்டு முறை. குழந்தைகள், செல்ல பிராணிகள் இருக்க வீடுகளுக்கு மிகவும் பாதுகாப்பானது. டெட்டாயிலும் சூடமும் இரண்டுமே இயற்கை அடிப்படையிலான சுத்திகரிப்புகள். வீட்டில் விலை உயர்ந்த பூச்சி மருந்து தேவையில்லை. டெட்டாயிலும் சூடமும் இருந்தா போதும். சுத்தம், நறுமணம், பூச்சி இல்லாத வீடு மூன்றும் ஒரே கலவையில். சில சமயம் கரப்பான் பூச்சிகள் இரவில் அடுப்பு அருகே, தண்ணீர் குழாய் பக்கம் அல்லது குப்பை வைக்கும் டப்பா அருகே அதிகமாக வருகிறது. இந்த இடத்திலே தினசரி இந்த கலவையை தெளிச்சிட்டீங்கன்னா சில நாட்களிலேயே அவங்க முழுக்க மறைந்து போயிடும். வாசனைக்கும் சுத்தத்திற்கும் இந்த லிக்விட் டபுள் பயன் தரும். மேலும் டைல் ஜாயின்ட்ஸ், சிங்க் கீழ் மூலைகள் மற்றும் சமையல் கேபினட் பக்கங்களிலும் பூச்சிகள் அதிகமா மறைந்திருக்கும். அங்கே சிறிதளவு இந்த கலவையை விட்டு துடைக்கலாம். பூச்சிகள் மட்டுமல்ல, அந்த இடங்களில் வரும் கருப்பு தழும்புகளையும் இது அகற்றும். டெட்டாயிலும் சூடமும் சேர்க்கும் பொழுது சிறிதளவு வாசனை எண்ணெய், லெமன் அல்லது லாவெண்டர் சேர்த்தா இன்னும் நறுமணம் கிடைக்கும். இதை வாரம் இரண்டு முறை பண்ணினாலும் வீடு முழுக்க சுத்தமா வாசனை நிறைந்ததா இருக்கும். வீட்டுக்குள் பூச்சி எங்கிருந்தது என்றே மறந்து போவீங்க.
கற்பூரம் உங்க வீட்ல இருக்கா? அப்போ உங்க வீடு ரொம்ப சுத்தமா இருக்கும். அந்த கற்பூரத்தை நல்லா நசுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் டெட்டால் வந்து ஒரு ரெண்டு மூடி ஊத்திக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில ஊத்தி வச்சுட்டு அடிச்சீங்கன்னா கரப்பான்பூச்சி எல்லாம் ஓடிடும்.